நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் கணக்கு ஆசிரியராக இருக்கேன். எப்போ நான் சோஷியல் மீடியாவில் பாடல்கள் பாட ஆரம்பிச்சேனோ, கணக்கு ஆசிரியர் போய் கானக்குயில் முத்து அப்படின்ட்டு எனக்கு பேர் வச்சுட்டாங்க சார்.
கானக்குயில் முத்துன்னு பேர் வச்சாங்களா வச்சுக்கிட்டீங்களா?
வச்சுட்டாங்க சார்.
வச்சுட்டாங்க. என்ன பாடுவீங்க?
நீங்கள் அனுமதிச்சா ஒரு ப்ராப்பர்ட்டியோட பாடுறேன் சார்.
ப்ராப்பர்ட்டியோடையா?
திருப்பாச்சி அருவால தீத்திக்கிட்டு வாடா வாடா, திருப்பாச்சி அருவாலோ தீத்திக்கிட்டு வாடா வாடா, சிங்கம் பத்தா பிள்ளை இன்னும் தெரியவ போ வாடா வாடா.
வா மச்சான், வா மச்சான்.
ஆஹா, இவனுக்கு ஹை பிச்சில பாட வேற வரும் போல இருக்கே.
இதுதான் சார் நான் பண்ணேன்.
இதை துண்டு போடாம பாடுறது இல்லையா நீங்க?
சார், அது நம்ம தலையில போடுற துண்டு சார் அது.
நீங்க ப்ராப்பர்ட்டின்னு நான் நினைச்சேன்னா ஏதோ தேப்பு எடுத்து வாசிக்க போறீங்க போலன்னு பார்த்தா.
சார். அவங்கவுங்க தொழிலுக்கு பயன்படுத்தக்கூடியது அவங்கவுங்க ப்ராப்பர்ட்டி சார்.